அப்பாடா. வணக்கம் ஃபியூச்சர் மீ. எனக்கு இப்போ 13 வயசு ஆகுது. நான் மேக்ஸில் நல்லாவே பண்ணலை. அதுக்கு என் அம்மா என்னை திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. ஸோ நான் ஃப்யூச்சர்லையாவது மேக்ஸில் பாஸ் ஆவேனா? ம். ம். ஏதோ அன்னோன் நம்பராக இருக்குது, யார் கால் பண்ணுறா? அட்டன் பண்ணுவோம். ஹலோ என்னுடைய பாஸ்ட், கவலைப்படாத, நீ ஃப்யூச்சரில் மேக்ஸ் ஃபெயில் ஆகவே மாட்டே. நீ படிக்கலாம் லேசி, ஆனால் லாஸ்ட் மினிட்ல படித்து நீ மேக்ஸில் ஃபுல் மார்க்ஸ் வாங்குவ நீ. அடடா, நானே எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேனா? ஆமாம், நீயும் ஃப்யூச்சரில் சயின்டிஸ்ட் ஆவ. ஆனால் அதுக்கு முதல்ல கேல்குலேட்டரை யூஸ் பண்ண கற்றுக்கோ. சரி, இனஃப் is enough. N future என்கிட்ட சொன்ன மாதிரி இப்போவே நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸில் இம்ப்ரூவ் பண்ணி அம்மாவை ப்ரௌட் ஆக்குறேன் பாருங்க. அங்கே போய் படி. ம். Algebra x plus y is equals to 5. அப்போ y is equal to, wait, நான் y கண்டுபிடிக்கணுமா? முதல்ல y போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம y போய் கண்டுபிடிப்போம். Mister Y, Y, mister Y, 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 A Y, எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க நீ? இது செட் ஆகாது, கூகுளை கேட்போம். ஐ ரீல்ஸு. ஐயா வணக்கம், நாங்கள் ரொம்ப நல்லவங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, எனக்கு மேக்ஸ் வரல, ஆனா டான்ஸ் ரொம்ப நல்லா வருது. அடடா, உன்னையே நீ ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்க.
இனி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லை. நான் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு ஓட்டு இருக்கிறேன். இப்போதுல இருந்து நான் முழுசாக கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பேன். X plus Y equals to scientist, Nobel Prize, அம்மா, பிரியாணி.
இதுவா என் படிப்பு ப்ராக்ரஸ்? சரி, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வாட்டி கண்டிப்பாக.